கடவுள் உங்களை சந்தோஷமா வாழ வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, பணம் கையில வந்ததுதான் சந்தோஷம், வெளிநாடுகள்ல இருப்பது தான் சந்தோஷம், ஏன்னா அதனாலதான் நல்ல நாடு அப்படிங்கிறத நீங்க குறிப்பிடுறீங்க. ஆக்சுவலா உண்மைக்கும் இதற்கும் எனக்கு தெரிஞ்சு சம்பந்தம் கிடையாது. எப்படின்னா, பணம் எப்ப நம்ம பிரதானமாதோ நம்ம என்ன நினைக்கிறோம், பணம் வந்துட்டால் கூடயே மகிழ்ச்சி அது இதுன்னெல்லாம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். Okay, right. இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டுல நடக்கிறது நீங்க பார்த்துருப்பீங்க. பணம் வந்து ஜெயலலிதாக்கு இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல அந்த 75 நாள் கூட 90 கோடி ரூபா பில்லு போட்டு கெட்ட அளவுக்கு தான் இங்க எல்லாம் இருக்கு. பணம் இருக்கு, பதவி இருக்கு, நீங்க எதெல்லாம் இல்லைன்னு வருத்தப்படுறீங்களோ அதெல்லாம் இருக்கு. ஆனா ஆள் தான் இல்லை. அதை வச்சு அவங்க சந்தோஷமா அனுபவிச்சாங்களா அப்படின்னு கேட்டா, இந்த இப்ப நீங்க பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாமே அவங்க பயங்கரமா இருந்திருக்காங்கிற வரைக்கும் நம்ம சொல்லலாம், ஒரு இரும்பு மனுஷின்னு சொல்லலாம். ஆனா அவங்க என் வாழ்க்கையை நான் வாழல அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. பணம் தான் பிரதானம் அப்படின்னா பில்கேட்ஸ் அப்படிங்கிற நபர் பொதுவா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சமீபத்துல உலக பணக்காரர்கள் ஒருவரா இருந்தாரு, மைக்ரோசாஃப்ட் கம்பெனியோட சேர்மன். ஸோ அந்த பில்கேட்ஸ் வந்து இப்ப மைக்ரோசாஃப்ட் கம்பெனில இருந்து வெளியில விலகிட்டாரு. விலகிட்டு இப்ப அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா சமூக சேவை. நல்லா யோசித்து பாருங்க, உலகத்திலே பெரிய பணக்காரனா இருந்த நபர் வந்து இப்ப சமூக சேவை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது என்னன்னா, பணம் நிறைய கிடைச்சோன்னா நமக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே நம்ம கிடைச்சிரும்னு எதிர்பார்த்த ஒரு நபர் பணத்தை தேடுறாரு. உலகத்திலே பணக்காரர், இதுக்கு மேல அவர் ரீச் பண்றதுக்கு ஒரு மைல் ஸ்டோனே கிடையாது. உலகத்திலே பெரிய பணக்காரரா வந்தாச்சு. அதுக்கு நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு வைப்போமே, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். பட் அவங்க எதிர்பார்த்த பணம் கிடைச்சிருச்சு. ஆனா அவங்க பணம் கிடைச்சா மகிழ்ச்சி கிடைக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த மகிழ்ச்சிங்கிற ஒரு இது, திருப்திங்கிற அந்த ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இப்ப தெரிஞ்சிருக்காரு, நம்ம பிரதிபலனை எதிர்பார்த்து மட்டுமே பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து அந்த மகிழ்ச்சி திருப்திங்கிறதெல்லாம் கிடைக்கிறது இல்ல. நம்ம வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காம யாருக்காவது ஏதாவது செய்வோம் அப்படின்னா தான் கிடைக்குங்கிறத இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு இப்ப அதை பண்ணிட்டு இருக்காரு. சமூக சேவையில இறங்கிட்டாங்க குடும்பமா. ஸோ பணம் தான் எல்லாம் நினைக்கிற அந்த ஒரு எண்ணத்தை மாத்தணுங்கிறதுக்காக தான் கடவுள் உங்களுக்கு இவ்வளவு சோதனைகளை கொடுத்துருக்கலாம். ஸோ நம்ம வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஆங்கிள் பார்க்கும்போது ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிற ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லாம, ஏன்னா அப்படி பாக்குறது வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூடு, அதாவது ஆப்டிமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஆப்டிமிஸ்ட். ஸோ என்னை சுத்தி எந்த எதிர்மறையான விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு ஒரு விளக்கம் என்னால கொடுக்க முடியும். இது ஏன் நடக்குது, என்ன உண்மையான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்குவேன். இதே இது இன்னொரு தரப்பு மக்கள், இன்னைக்கு 99% மக்கள் இன்க்ளூடிங் you, அவங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னா ஆப்டிமிஸ்டா இருக்கிறதுக்கு பதிலாக பெசிமிஸ்டா இருக்கீங்க. எது நடந்தாலும் எனக்குன்னு ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு வருத்தப்படுறது. ஸோ என்னைக்குமே நமக்கு கையை காலு மூக்கு மொழி எல்லாம் இருக்கு, எத்தனையோ பேத்துக்கு அது கூட இல்லையே. நம்ம ஒரு நாளும் அதுக்கெல்லாம் நம்ம சந்தோஷப்படுறதே கிடையாது. நமக்கு என்ன இல்லை, அதாவது சந்தோஷப்படுறதுக்கு ஒரு 100 விஷயம் இருக்கும், அதற்கு நம்ம சந்தோஷப்படாம வருத்தப்படுறதுக்கு ஒரு 10 பத்து விஷயம் இருக்கும். அந்த 10 விஷயத்த கையில கட்டியா பிடிச்சுக்குவோம். ஸோ இதுதான் அடிப்படையில பிரச்சனை. நீங்க மகிழ்ச்சியா வாழ்றதுக்காக தான் நீங்க பணத்தை தேடுறீங்க அப்படின்னா, நீங்க மகிழ்ச்சியா வாழ்றதுன்னு டைரக்டா அதையே தேடிட்டு போயிடலாம். அதாவது மூக்கத்தான் தொடணும், ஓகேயா? அதை நீங்க வந்து டைரக்டா மூக்க தொட்டுடலாம். அதை விட்டுட்டு பணம் இருந்தால் மகிழ்ச்சி வரும், இன்னைக்கு பணம் தான் உலகம், பணம் தான் உலகம்ங்கிறத மாத்தி காட்டணுங்கிற ஒரே எண்ணத்துல தான் இன்னைக்கு நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு குரூப்ல எப்பேற்பட்ட லார்டு லங்கோடா இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. அவங்க பணம் தான் பிரதானம் அப்படின்னா அவங்க குரூப்ல இருக்க மாட்டாங்க. ஸோ என்னை யாரும் எந்த ரூபத்திலையும் டிமாண்ட் பண்ண கூட முடியாது. ஸோ அதே இது பணமே இல்லைன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களுக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கூட இருக்கலாம். ஆக்சுவலா பணம் வந்து வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுத்தது அப்படின்னா இன்னைக்கு நாட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்களே. ஏன்னா இன்னைக்கு மேக்சிமம் மக்களுக்கு வேணுங்கிற பணம் இருக்கு. என்னைக்கு நம்ம எளிமையான வாழ்க்கையை விட்டுட்டு பிரம்மாண்டமான வாழ்க்கையை தேடி போறோமோ அன்னையில இருந்து தாங்க பிரச்சனையா வந்தது. ஸோ நீங்க எளிமையான வாழ்க்கை, உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த தேர்ந்தெடுத்து நீங்க பண்ணும்போது நிச்சயமா உங்ககிட்ட இருக்க குழப்பங்கள் எல்லாம் போயிட்டு உண்மையிலே உங்களால தெளிவா சிந்திக்க முடியும். இதை மாதிரி நிறைய மக்கள் குழம்பி போய் என்ன பண்ணன்னு தெரியாம இருக்காங்கிறதுக்காக அவங்களுக்கு வழிகாட்டணுங்கிறதுக்காகவே தான் நான் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ முதல்ல உங்களோட ஆட்டிடியூட்ல இருக்க ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணுங்க. ஸோ அதை கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு உங்களோட விஷன் வந்து தெளிவாயிரும். உடல் நல்லா இருந்தா தான் மனசால தெளிவா சிந்திக்க முடியும். மனசால தெளிவா சிந்திக்க முடியும் அப்படின்னா மட்டும்தான் நீங்க எது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா பண்ண முடியும். ஆனா பணத்தை தேடாதீங்க. பணத்தை தேடுனா உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் எதுவுமே கிடைக்காது. ஸோ டைரக்டா அந்த நிம்மதியா சந்தோஷமா அதை தேடுங்க, உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். ஸோ பணம் தான் வாழ்க்கை நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையாவே இருக்கும். ஸோ உங்க தேவைக்கு தான், நம்ம தேவைக்கு தான் பணமே தவிர பணம் தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் கடுமையா எதிர்க்கிறேன்.